அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்திலே ஒரு பொது பசுமை பூங்காவை நீங்கள் உருவாக்க வேண்டும். இது அவசியமானது. ஏன்னா சென்னை நகரத்தில் மிகப்பெரிய ஒரு பூங்கா கிடையாது. சென்னையில இருக்கிற பெரிய பூங்கா செம்மொழி பூங்கா, அது கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் 20 ஏக்கர் தான். அடையாறு உள்ள தொல்காப்பியர் பூங்கான்னு இருக்குது, அது கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கர்ல இருக்கு. ஆனால் அங்க பொதுமக்கள் அதை பயன்படுத்த முடியாது. இந்தியா மட்டுமில்ல, உலக அளவிலே முன்னேறிய நகரங்கள் எல்லாத்துக்கும் பெரிய அளவிலே பல பூங்காக்கள் இருக்கும். சென்னையிலே இங்கே அதிக அளவிலே மக்களுக்கு தொற்றா நோய்கள், தொற்றா நோய்கள்னா என்ன? ரத்த கொதிப்பு, நீரிழிவு நோய், டயபெட்டிஸ், மனநிலை அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இது போன்ற பல தொற்றா நோய்கள் அதிகமாக கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் உடல் பருமன், ஒபிசிட்டி, இதெல்லாம் இருக்கின்ற சூழலில் இதை போக்க தமிழக அரசு மக்களுக்கு அதிக அளவிலே நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்கின்ற இடங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் இது சம்பந்தமாக திட்டங்கள் வகுக்க வேண்டும். காலநிலை மாற்றத்தை அதை தணிக்க இது போன்ற பசுமை பூங்காக்கள் அதிக அளவில் உருவாக்க வேண்டும். அதான் அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இப்போ போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு. அங்கே இப்போ அங்கே இங்கே இருக்கிற நகர்ப்புற பேருந்துகள் வந்து அதில் வந்து ஏதோ ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் மட்டும் போதும். மீதி இடம் எல்லாம் சேகர் பாபு சொல்லியிருக்காரு போல இருக்கு. இங்கே வந்து பிரம்மாண்டமா எங்களுக்கெல்லாம் வேண்டாம், உன் பிரம்மாண்டம்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அங்கே ஒரு பார்க் வேணும். இது சுத்தி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துவார்கள். அதுவும் குறிப்பாக என்ன மக்கள்? ஏழை வர்க்கம், ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கம் அதை பயன்படுத்துவார்கள். நீ சொல்ற பார்க்கு, நீ சொல்ற மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ்லாம் பெரிய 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 பணக்காரன் தான் வருவான். அது எங்களுக்கு வேண்டாம். தெளிவா நான் சொல்றேன், அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். மாண்புமிகு சேகர் பாபு அவர்களே, கோயம்பேடு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திற்கு மாற்றிருக்கிறீர்கள். அந்த நிலையத்தை, அந்த பகுதியை சார்ந்த பகுதி கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 50 ஏக்கர் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டா 50 ஏக்கர் இருக்கும் அங்க. அந்த 50 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு பொது பசுமை பூங்கா, பப்ளிக் கிரீன் பார்க் ஒன்று அறிவியுங்கள், உருவாக்குங்கள். இது அவசியமானது. இதை தவிர வேற ஏதாவது அங்க அறிவிச்சீங்கன்னா நான் தான் முதல்ல நிப்பாங்க போராட்டத்துக்கு. அப்படி நீங்க அந்த பார்க் நீங்க அறிவிச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மாலையை போடுவேன்.
உங்களுக்கு மாலை வேணுமா போராட்டம் வேணுமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம போராட்டம்னா எப்படின்னு தெரியல உங்களுக்கு. ஏன்னா இப்ப நான் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பார்க்கு கட்டி கொடுங்கன்னு ஒரு போராடுகின்ற சூழல் வந்துடுச்சு. எங்க போயிட்டு இருக்கு உலகம்? எல்லாமே காசாக்குறதா, எல்லாமே காசாக்குறதா. வருங்காலம்னு ஒண்ணு இருக்கு, வருங்கால தலைமுறைகள்னு ஒண்ணு இருக்கு.